எம்ஜிஆர் மாதிரி துன்பப்பட்டவங்க யாருமே கிடையாது. அந்த சா சாலி வாகனம் ஒரு படம் நினைக்கிறேன், ரஞ்சன் ஹீரோ நடிக்கிறார், வில்லன் வேஷம் போடுறாரு. சண்டை பண்ண இவர் பண்ணுற ஷார்ட் ஃபைட்டை ரஞ்சன் பண்ண முடியல.
முடியல.
சொல்கிறான், என்ன பண்ண வேகமாக சுற்றுறான் சார், இவங்க நடிக்க முடியாமல் பயப்படுறாங்க.
ஓ!
அப்படிலாம் இருந்து குறைச்சி அந்த படம்லாம் வரல.
ம்ஹ்ம்.
ஸோ இவர் வந்து எவ்வளோ திறமை இருந்தும் இவர் சரியாக பயன்படுத்த பயன்படுத்தி கொள்ளாமல் நிறைய துன்பப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கா காலகட்டம் மண்ணடியில் ஒரு வீடு குடியிருக்கிறாரு. காலையில் இருந்தோடனே ரெண்டு ஜிப்பர் முண்டா, ரெண்டு ஜிப்பா, sivaji கிட்ட இந்த மாதிரி வரலாறு கிடையாது. ரெண்டு சாண்டோ பனியன் இருக்குது, மேலே ரெண்டு ஜிப்பா இருக்குது, கீழே பட்டாப்படி ஆண்டவர் ரெண்டு வேட்டி. நைட் ஆனோடனே இவரே ஒரு தண்ணி நனைச்சி வச்சு இவரே சோப் போட்டு வாஷ் பண்ணி தொங்க விட்டு காலையில் நேரத்தில் இருந்தோடனே சொம்புக்குள்ளே சொம்புக்குள்ளே சுடுகறி போட்டு இஸ்திரி போட்டு நேரம் போட்டு நடந்து அங்கேருந்து போவார்.
சொம்பு. சுடுதண்ணி.
அங்கே போனால் அப்போ சாராஜப்பா உச்சத்தில் இருக்கார் அசோக்குமார் காலகட்டத்தில்.
ஓஹோ!
அங்கே போனோம்னா சார் எதாவது வேஷம்னா ஏன்னா ஹீரோ மாதிரி இருக்கிறவனுக்கு எப்படியா வேஷம் போடுறது, சாரிடா நான். இப்படியெல்லாம் அவர் துன்பப்பட்டு அதுக்கு போராடி ஏழு வருஷம் சின்ன சின்ன வேஷமாக பண்ணி முப்பத்தி ஏழு வயசு இருந்தால் மலைக்கள்ளனுக்கு வருது.